ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இப்போ மக்கள் வசிக்கக்கூடிய உலகின் மிகவும் பழமையான நகரங்களை பற்றி வேர்ல்ட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் Varanasi 3000 ஆண்டுகள் பழமையானது, Cádiz 3100 ஆண்டுகள் பழமையானது, Thebes 3400 ஆண்டுகள் பழமையானது, Larnaca 3400 ஆண்டுகள் பழமையானது, Athens 3400 ஆண்டுகள் பழமையானது, Balkh 3500 ஆண்டுகள் பழமையானது, Kirkuk 4200 ஆண்டுகள் பழமையானது, Arbil 4300 ஆண்டுகள் பழமையானது, Tyre 4750 ஆண்டுகள் பழமையானது, Jerusalem 4800 ஆண்டுகள் பழமையானது, Beirut 5000 ஆண்டுகள் பழமையானது, Gaziantep 5650 ஆண்டுகள் பழமையானது, Plovdiv 6000 ஆண்டுகள் பழமையானது, Sidon 6000 ஆண்டுகள் பழமையானது, Faiyum 6000 ஆண்டுகள் பழமையானது, Susa 6200 ஆண்டுகள் பழமையானது, Damascus 6300 ஆண்டுகள் பழமையானது, Aleppo 6300 ஆண்டுகள் பழமையானது, Byblos 7000 ஆண்டுகள் பழமையானது, Argos 7000 ஆண்டுகள் பழமையானது. இதுல முதலாவதா இருப்பது Jericho. இது 11,000 ஆண்டுகள் பழமையானது.